Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளில் நூற்றி தொண்ணூற்றி எட்டிலிருந்து இருநூற்று நான்கு வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். லப்தமானா லப்தரசா லப்த சம்பத் சமுன்னதி ஹ்ரிங்காரிணி ஹ்ரிங்காராத்யா ஹ்ரிம்மத்யா ஹ்ரீம் சிகாமணி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். லப்தமானா எல்லா பிராணிகளும் நான் எனது என்று உணரும் அகங்காரத்திற்கு அடிப்படையாக உள்ளவள், எல்லோராலும் போற்ற பெற்றவள். மான என்ற பதம் பூஜை என்று பொருள்படும். ஒருவனிடம் இருக்கும் வித்தை, தனம், நற்குல பிறப்பு, அழகு முதலியவற்றை பிறர் புகழ்ந்து அவனை கௌரவித்தால் அது அவனுக்கு ஆனந்தத்தை உண்டு பண்ணுகிறது. உண்மையில் இந்த ஆனந்தம் அந்தர்யாமியாயிருக்கும் ஆனந்த வடிவமாகிய பராசக்தியின் உணர்ச்சியினாலேயே உண்டாகிறது என்பது கருத்து. பராசக்தி அந்தர்யாமியாயிருப்பதாலும் ஆனந்த வடிவமாயிருப்பதாலும் பூஜையையும் அதனால் ஏற்படும் சுகத்தையும் அவள் அடைகிறாள் என்று கூறப்படுகிறது. அடுத்து லப்தரசா, ஆனந்த ஸ்வரூபமாக விளங்குபவள், நவரசங்களில் உத்தமமான ஸ்ருங்கார ரசமாக விளங்குபவள். ஸ்ருங்கார ரசத்திற்கு அனுகூலமான புஷ்பம், சந்தனம், ஆபரணாதிகள் முதலியவற்றால் எப்பொழுதும் பராசக்தி விளங்குவதால் இப்படி சொல்லப்பட்டாள். சத்வ, ரஜஸ், தமோ குணங்களாகிய உபாதிகளில் சத்வம் என்ற சுத்தமானதும் நிர்மலமாயும் உள்ள குணத்துடன் விளங்குபவள் என்றும் பொருள் கொள்ளலாம். லப்த சம்பத் சமுன்னதி, சத்திய காமம், சத்திய சங்கல்பம் முதலிய சம்பத்தின் உச்சியை அடைந்தவள். சத்தியகாமம், சத்திய சங்கல்பம் முதலிய பிரபாவங்களும் சத் சித் ஆனந்தம் என்ற ஸ்வரூப லட்சணங்களும் யாரிடம் ஸ்வதசித்தமாக இருக்கின்றனவோ, அதனால் யார் மிகவும் சிரேஷ்டமாக விளங்குகிறார்களோ அந்த பராசக்தி. அடுத்து ஹ்ரிங்காரிணி, பஞ்சதாட்சரி மந்திரத்தின் பதினோராவது எழுத்தும் காமராஜ கூடத்தின் கடையெழுத்தும் ஆகிய ஹ்ரீங்கார வடிவினல், ஹ்ரீம் என்ற பீஜாட்சரத்தினால் விளக்கப்படுபவள். அடுத்து ஹ்ரீங்காராத்யா, ஹ்ரீங்கார என்னும் விமர்ச பிரணவத்திற்கும் ஆதியானவள். அதாவது வேதங்கள் உண்டாவதற்கு முன்பே இருப்பவள். ஹ்ரீம்காரம் என்றால் இங்கு அதனின்றும் உண்டான வேதங்கள் என்பது பொருள். வேதங்களுக்கு முன்பே அர்த்த ரீதியாக பார்த்தாலும் காரண ரீதியாக பார்த்தாலும் ஹ்ரீம் இருக்கிறது. ஏனெனில் ஒரு கருத்தை வெளியிடவே சப்தம் உண்டாகிறது. ஆகையால் கருத்தாகிய ஹ்ரீம் என்பதை வெளியிடவே சப்தமாகிய வேதங்கள் உண்டாயின. அடுத்து ஹ்ரீம் மத்யா, பிரபஞ்சத்தின் ஸ்திதி காலமாகிய மத்திய விவகாரத்திலும் அதன் காரணமாய் பிரகாசிக்கின்றவள். நாமரூபம் என்ற விவகாரத்திற்கு உட்பட்ட ஜகத்திற்கு காரணமாயிருக்கும் மாயை என்ற தன்மையை மேற்கொண்ட சைத்தன்யத்தை குறிக்கும் வடிவமாக விளங்குபவள். அடுத்து ஹ்ரீம் சிகாமணி, ஹ்ரீங்காரத்தை சிகாமணியாக உடையவள். உடலில் பல அங்கங்கள் இருந்தாலும் மிகவும் உயர்ந்த ஆபரணத்தை சிரசிலேயே அணிகிறார்கள். அதை சிகாமணி அல்லது சூடாமணி என்பார்கள். ஹ்ரீம் என்ற பீஜம் ஸ்ரீ வித்யா ராஜபீஜம் என்று போற்றப்படுவதும் அதி சூக்ஷமமானதும் சச்சிதானந்தத்தை கருத்தாக உடையதும் உபாசகனுக்கு எல்லா இச்சைகளையும் நிறைவேற்றி முக்தி பரியந்தமுள்ள எல்லா சேமங்களையும் நல்கும் தன்மையது. ஆகையால் அது சிகாமணி போல விளங்குகிறது. பராசக்தி ஹ்ரீம் என்பதை சிகாமணியாக கொண்டுள்ளவள். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.